சிக்கன் ரோஸ்ட்டுக்கு நான் சிக்கன் எடுத்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்காங்க. 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் இப்போ 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சிக்கன் ஊறிட்டு இருக்கட்டும். குக்கர் சூடாகணும். 1 ஸ்பூன் நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கேரட் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். வெங்காயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நான் சீரக சம்பா அரிசி எடுத்து ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ நான் நல்லா தண்ணி சூடாக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி எடுத்த அளவுக்கு 1க்கு 1.5 தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கப்புட்டு எடுத்தாலும் சரி, கிளாஸுட்டு எடுத்தாலும் சரி, 1க்கு 1.5 சேர்த்துக்கோங்க தண்ணி. நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ப்ரெஷர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டுக்கலாம். ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்திங்கனாக்கா அருமையான கீ ரைஸ் ரெடி ஆயிருங்க. எண்ணெய் சூடானதும், கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. சாரி, எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சதும் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 நிமிஷம் வெங்காயத்தை வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு மிளகா சேர்த்துட்டு வெங்காயமும் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா நல்லா தடவி வச்சுருந்தோம் பார்த்திங்கன்னா சிக்கன்லாம், இப்போ அதுவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு தான் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் நமக்கு வதக்குனதுலேயே நமக்கு பாதி வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிருங்க. இப்போ நம்மளுடைய அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கூட நம்ம ட்ரை ஆகணும்னா கூட நம்ம ட்ரை ஆகிக்கலாம். சாதத்தை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அருமையான சிக்கன் ரோஸ்ட்டு தான் பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தை கூட சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்மளுடைய சாதமும் அருமையாக ரெடியாக இருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த சிக்கன் கிரேவி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும்.
இந்த சாதத்துக்கும் இந்த நெய்ச்சோறுக்கும் சிக்கன் கிரேவிக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வச்சு சாப்பிட்றக்க காம்பினேஷன் நல்லா சோறு நல்லா நமக்கு குழையாம தான் நமக்கு உதிரி உதிரியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. நல்லா சண்டேக்கு இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதிரி சிக்கனும் இந்த மாதிரி நெய்ச்சோறும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக அட்டகாச டேஸ்ட்டில் இருக்குங்க. ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.